பதிவுத் திருமண அலுவலக கட்டிட வளாகத்தில் தவிப்பாய் காத்திருந்தாள் ஆதிரை. நிமிடங்கள் கரைய கரைய இருதயம் அதிவிரைவு புகை வண்டியைப் போல. அகிலன் வருவாரா மாட்டாரா? மனதினுள் பயமாய் அந்த வினா எழுந்தது. அழகான வட்ட முகத்தின் அந்த கரிய பெரிய விழிகள் நுழைவு வாயில் மீது அழுத்தமாய் பதிந்திருந்தது. யார் யாரோ வந்தார்கள். சிரிப்பும் கொண்டாட்டமுமாய் இணை இணையாய் வந்தார்கள். நண்பர்கள் படை சூழ பதிவு திருமணத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டு நகர்ந்தார்கள். நேரம் ஆக ஆக ஆதிரைக்கு முகம் வியர்க்கத் தொடங்கியது. கைக்குட்டையினால் துடைத்து கொண்டாள். நிற்க முடியாமல் பாதங்கள் வலித்தது. அப்படியே அந்த வேப்ப மரத்தினடியில் அமர்ந்தாள். மரக்கிளைகளில் அமர்ந்திருந்த காகங்கள் ஆதிரையை பார்த்து பரிதாபமாய் கரைவது போல இருந்தது. அகிலன், என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இன்னும் வரவில்லை? இன்றைக்கு நம் இருவருக்கும் பதிவு திருமணம் என்பதையே மறந்து விட்டீர்களா? மறக்கக்கூடிய விஷயமா இது? இல்லை என்னை ஏமாற்றி விட்டீர்களா? யோசனை அலையலையாய் எழுந்து அடங்கியது. அழவேண்டும் போல இருந்தது. உதட்டை கடித்து அடக்கிக் கொண்டாள். சரியாய் மணி பதினொன்று முப்பது. ஆதிரையின் தோழி மேகலை வந்து சேர்ந்தாள். ஆதிரை, என்னடி ஆச்சு? அகிலன் இன்னும் வரலையா? ஆதிரை அழத் தொடங்கினாள். வந்துடுறேன்னு சொன்னாரில்ல? தெரியலையே. உதட்டை சுளித்தாள். ஒருவேளை அகிலனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லையோ? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு கல்யாணம் பண்ணிப்போம்னு சொன்ன என்னை வற்புறுத்தி அவசர அவசரமா சம்மதிக்க வச்சதே அவர்தானே. நீ வீட்டை விட்டு வரலைனா உயிரை விட்டுருவேன்னு கூட சொன்னான். அதுக்கப்புறம்தான் என்ன நடந்தாலும் சரின்னு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆதிரை பேச பேச கண்களில் நீர் வழிந்தது. அகிலனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். கோழை இல்லை. எங்கப்பா ஒரு கண்டிப்பான போலீஸ் இன்ஸ்பெக்டர்னும் எங்கண்ணன் ஒரு பயங்கரமான முரடன்னும் அவருக்கு தெரியும்டி. தெரிஞ்சேதான் அகிலன் என்னை தீவிரமாய் காதலிச்சார். இந்த ஆண்களை நம்ப முடியாது ஆதிரை. எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறிடுவாங்க. எனக்கென்னமோ சந்தேகமா இருக்கு. அகிலன் உன்னை நல்லா ஏமாத்திட்டார். இல்லாட்டி இவ்வளவு நேரமா ஏன் வராம இருக்கணும்? இன்ஸ்பெக்டர் தீனதயாளனின் ஒரே மகள். தீனதயாளன் ஆறடி உயரம், பெரிய மீசை, முட்டை கண்கள், குரலும் தோற்றமும் கம்பீரமாய் இருக்கும். சாராய வியாபாரிகளும் ரவுடிகளும் நடுங்குவார்கள். உள்ளூர் காவல் நிலையத்திலேயே வேலை. அதே காவல் நிலையத்தில்தான் திலக்கும் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்தான். திலக் பிறவி முரடன். படிப்பும் அதிகமாய் படிக்கவில்லை. வெறும் பத்தாம் வகுப்பு தான் முடித்திருந்தான். மேற்கொண்டு படிக்க விருப்பம் இல்லாமல் ஊரை மேய்ந்து கொண்டிருந்தவனுக்கு பணத்தை செலவழித்து இந்த வேலையை வாங்கியவர் தீனதயாளன்தான்.
ஒரே உறைக்குள் இரண்டு கத்திகள் போல ஒரே காவல் நிலையத்தில் அப்பாவும் மகனும் பணியாற்றினார்கள். ஆதிரை ஒரே பெண், செல்லப்பெண். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறாள். படிப்பு முடிய இன்னும் இரண்டு வருடங்கள் இருக்கிறது. அதற்குள் காதலில் விழுந்துவிட்டாள். அகிலன் மீது ஆதிரை தன்னுடைய உயிரையே வைத்திருந்தாள். அவன் இல்லாத வாழ்க்கையை அவளால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அகிலனுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. அனாதை விடுதியில் வளர்ந்து நன்றாக படித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். கை நிறைய சம்பளம். அவர்களின் காதல் கதை தீனதயாளனுக்கோ திலக்கிற்கோ தெரியவே தெரியாது. தெரிந்தால் சுட்டு பொசுக்கி விடுவார், வெட்டி புதைத்து விடுவார். காதல் சங்கதி வீட்டிற்கு தெரிவதற்குள் பதிவு திருமணம் செய்து கொண்டு விட வேண்டும் என்று அவசரப்படுத்தியதே அகிலன்தான். ஆதிரை முதலில் தயங்கினாள், பயப்பட்டாள், நிறைய யோசித்தாள். கடைசியில் அகிலன் மீதிருந்த காதல்தான் வெற்றி பெற்றது. வீட்டிற்கு தெரியாமல் பதிவு திருமண அலுவலகம் வரை வந்திருந்தாள். பரபரப்பாய் பதிவு திருமண அலுவலக வளாகத்தினுள் நுழைந்தான் வெற்றி. அகிலனின் மிக நெருக்கமான நண்பன். அகிலனின் காதலுக்கு ஆரம்பம் முதலே உறுதுணையாக இருப்பது அவன்தான். இருவரும் வருவதாக சொல்லியிருந்தார்கள். இப்போது வெற்றி மட்டும்தான் வந்திருந்தான். உடம்பு முழுவதும் வியர்த்து போயிருந்தான். முகம் அழுது காணப்பட்டது. வெற்றி, என்னாச்சு வெற்றி? அகிலன் ஏன் வரலை? அகிலன் வரமாட்டான், வரவே மாட்டான். முகத்தை மூடிக்கொண்டு அழத் தொடங்கினான். ஆதிரை அதிர்ந்து போனாள். சுவாசிக்க முடியாமல் தடுமாறினாள். அகிலன் இந்த உலகத்தை விட்டே போயிட்டான். பூக்கடையில பூ மாலைகளை வாங்கிட்டு சாலை கடந்து வர்றப்ப எதிரில் வந்த லாரி ஒன்று அகிலன் மேல மோதிடுச்சு. தலை சிதறி அந்த இடத்திலேயே அகிலன் செத்துட்டான். பொய், நீங்க பொய் சொல்லாதீங்க, இதை நம்ப மாட்டேன். லாரியை ஓட்டி வந்த டிரைவர் கீழே இறங்கி ஓடிப்போயிட்டான். அகிலனோட உடம்பை அரசாங்க மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த வழக்கை விசாரிக்கிறது உன்னோட அப்பாவும் அண்ணனும் தான். நம்ம பொண்ணு ஆதிரையைத்தான் செத்துப்போன அகிலன் கல்யாணம் பண்ணிக்க இருந்தான்னு உங்க அப்பாவுக்கு தெரியாது. பாவம் அந்த பொண்ணு, தாலி கழுத்துல ஏறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு கொடுமை நடந்துடுச்சேன்னு உங்க அப்பாவும் அண்ணனும் முணுமுணுத்தபடியே ஜீப்ல ஏறி மருத்துவமனைக்கு போயிட்டாங்க. உன்னோட துரதிர்ஷ்டம், கடைசியா ஒரு தடவை அகிலனோட முகத்தை கூட பார்க்க முடியாது. மருத்துவமனைக்கு போனா உங்க அப்பா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் மாட்டிப்பீங்க. மனசை தேத்திக்கிட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு நல்ல பொண்ணா வீட்டுக்கு போயிருங்க ஆதிரை. நண்பனின் இழப்பினால் உடைந்து போயிருந்த மனசோடு மெல்லிய குரலில் நிதானமாய் பேசினான் வெற்றி. அதல பாதாளத்தில் விழுந்து விட்டதைப் போல உணர்ந்தாள் ஆதிரை. தலையில் மடீர் மடீரென்று அடித்தபடி அழத் தொடங்கினாள். அவள் தோளில் கையை வைத்து, ஆதிரை அழாதே, யாரோட வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடாத கொடுமை உன்னோட வாழ்க்கையில் நடந்துடுச்சு. அகிலனுக்கு ஆயுள் அவ்வளவுதான் போலிருக்கு. விதியை மாத்த யாராலடி முடியும்? நான் சொல்ல போறதை கேட்டுட்டு நீ என்னை திட்டினாலும் சரி, என் மனசுல உள்ளதை உன்கிட்ட சொல்லத்தான் போறேன். இப்ப அழறது முக்கியமில்லை, புத்திசாலித்தனமா நடந்துக்கிறது தான் முக்கியம் என்றாள் மேகலை.
திகைத்துப் போய் நிமிர்ந்தாள் ஆதிரை. கண்ணை தொடச்சுக்கிட்டு முதல்ல எழுந்திரி. செத்து போய்விட்ட அகிலனை விட உயிரோட இருக்கிற உன்னோட எதிர்காலம் தாண்டி இப்ப முக்கியம். அகிலன்னு ஒருத்தரை நீ காதலிச்சதை வீட்டுக்கு தெரியாம அவரை பதிவு திருமணம் செய்துக்கிறதுக்காக பதிவு திருமண அலுவலகம் வரைக்கும் வந்ததும் கடைசி நேரத்துல அகிலன் விபத்துல சிக்கி உயிரை விட்டதால உன்னோட கல்யாணம் நின்னு போனதையோ நானோ வெற்றியோ வெளியில சொன்னாதான் உண்டு. இல்லாட்டி யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. மூணு பேரோட இந்த காதல் ரகசியம் புதஞ்சு போகட்டும். எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு. நல்ல பொண்ணா வீட்டை பார்க்க போய் சேரு. மேகலை, எப்படி முடியும்? நான் உயிருக்குயிரா காதலிச்சவரு அனாதையா மருத்துவமனை பிணவறையில கிடக்கறாரு. அவருக்குன்னு என்னை விட்டா யாருடி இருக்கா? தப்பிச்சா போதும்னு ஓடி போயிட்டா அப்புறம் நான் அவரை காதலிச்சதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே. இது பாவம் இல்லையா? துரோகம் இல்லையா? தழுத்தழுத்தாள் ஆதிரை. உனக்கென்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அகிலன் உன்னோட கழுத்துல தாலியா கட்டினார்? இல்லையே. அவர் கட்டின தாலி உன்னோட கழுத்துல கிடந்து நீ ஓடிப்போனா அது பாவம், துரோகம். ஆனா இது அப்படி இல்லை. அவரோட தாலி உன்னோட கழுத்துல ஏறதுக்கு முந்தியே நடந்த விபத்துடி. இந்த நிமிடம் நீ வேற அவர் வேறதான். நீ போறதால செத்து போய்விட்டா அகிலன் கண்ணை திறந்தா பார்க்க போறார்? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வீட்டை விட்டே ஓடி போனவங்கிற பட்டம் உனக்கு வந்துட்டா அப்புறம் ஒரு பயல் கூட உன்னை பெண் கேட்டு வரமாட்டான். தேவையாடி இதெல்லாம்? அகிலனோட முகத்தை கடைசி கடைசியா ஒரு தடவை பார்க்கணும்டி. அந்த அழகான முகத்தை தொட்டு வருடி முத்தம் கொடுக்கணும்டி. நான் போகத்தான் போறேன். ஆதிரை உறுதியாகச் சொன்னாள். கண்ணீரை துடைத்து கொண்டாள். மருத்துவமனையில் உங்க அப்பாவும் அண்ணனும் இருப்பாங்க. வம்புல மாட்டிக்க போறே கவலைப்பட்டாள் மேகலை. எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. செத்து போயிட்டாலும் அகிலனோட காதலை நான் மதிக்கிறேன். அதுக்குரிய மரியாதையை கொடுக்கலைனா நான் பெண்ணே கிடையாது. ஆதிரை பேச பேச வெற்றியும் மேகலையும் வாயடைத்து போனார்கள். நாங்க இவ்வளவு சொல்லியும் நீ கேட்கலை. இனி நீயாச்சு செத்து போன அகிலனாச்சு. உன் கூட மருத்துவமனைக்கு வந்து உங்க அப்பா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் உதை வாங்கிக்க நாங்க தயாரா இல்லை. மன்னிச்சுடு ஆதிரை, நாங்க போறோம். மேகலையும் வெற்றியும் அங்கிருந்து நகர்ந்தார்கள். அரசாங்க மருத்துவமனை. பிரேத பரிசோதனை அறைக்கு வெளியே சீருடையணிந்த தீனதயாளனும் திலக்கும் அமர்ந்திருந்தார்கள். இருவருடைய முகத்திலும் இறுக்கம் படர்ந்திருந்தது. செத்துப்போன இளைஞன் பேரு அகிலனாம். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறானாம். அவனுக்குன்னு யாரும் இல்லையாம். அனாதை விடுதியில வளர்ந்து படிச்சு முன்னேறியவனாம். அவன் யாரோ ஒரு பெண்ணை உயிருக்குயிரா காதலிச்சானாம். அந்த பெண்ணுக்கும் அவனுக்கும் இன்னைக்கு பத்து மணிக்கு பதிவு திருமணம் நடக்க இருந்துச்சாம். அதுக்குள்ளே விபத்துல சிக்கி உயிரை விட்டுட்டான் என்றான் திலக். அந்த பொண்ணு யாருன்னு விசாரிச்சியா? பெரிய இடத்து பெண்ணாம். அந்த பொண்ணு யாருங்கிறதை ரகசியமாத்தான் வச்சிருந்தானாம். அவன் வேலை பார்த்த அலுவலகத்துல ஒருத்தர் விடாம விசாரிச்சுட்டேன். என்னோட காதலி யாருன்னு கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பானாம். பொண்ணு யாருங்கிறது யாருக்குமே தெரியாதாம். பெரிய இடத்து பொண்ணு. யாராவது பெண்ணு வீட்டுல போட்டு கொடுத்துட்டா காதல் நிறைவேறாம போயிடுமேங்கிற பயம் என்று திலக் சொல்ல தீனதயாளன் கவலையாய் பார்த்தார். செத்தவன் அனாதைங்கிற மூணு மணிக்கெல்லாம் பிரேத பரிசோதனை முடிஞ்சிடும். உடம்பை யார்கிட்டே ஒப்படைக்கிறது திலக்? வழக்கம் போல அனாதை பிணங்களை புதைக்கிற மருத்துவமனைக்கு பின்னாடி இருக்கிற மயானத்துல புதைக்க வேண்டியதுதான்.
இருவரும் ஆளுக்கொரு சிகரெட்டை பற்ற வைத்துக்கொண்டு வளையம் வளையமாய் புகையை விட மருத்துவமனையின் ஊழியர் ஒருவர் வேகமாய் அங்கே வந்தார். தீனதயாளன் நிமிர்ந்தார். அந்த இளைஞனோட உடம்பை அனாதை பிணமா புதைக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். அந்த இளைஞனை கல்யாணம் பண்ணிக்க இருந்த பெண்ணே வந்துடுச்சு. அவரோட உடம்பை என்கிட்டயே ஒப்படைச்சிடுங்கன்னு அழுதுகிட்டே வெளியில நிக்குது. வரச் சொல்லட்டுமா சார்? ஏதாவது விசாரிக்கணும்னா விசாரிங்க சார் என்றார். அட அப்படியா, காதலன்தான் தாலி கட்டுறதுக்கு முந்தியே செத்து போயிட்டானேன்னு நழுவி போகாம தைரியமா அவனோட உடம்பை வாங்கிட்டு போறதுக்காக முன் வந்திருக்கா. அந்த பெண்ணை உண்மையாகவே நான் பாராட்டுறேன்யா. தன்னோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாம செத்து போனவனை பார்க்கறதுக்காக அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கிறான்னா எந்த அளவுக்கு அவனை காதலிச்சிருப்பா. பாவம் அந்த பொண்ணு. அந்த பொண்ணை மனைவியை அடைய இந்த இளைஞனுக்கு கொடுத்து வைக்கலை. கூப்பிடுயா, நானாவது அந்த பொண்ணோட தைரியத்துக்கு ஒரு சல்யூட் வைக்கிறேன். மீசையை முறுக்கியபடியே தீனதயாளன் சொல்ல, தைரியசாலி பெண் யாராயிருக்கும்? திலக்கும் ஆர்வமாய் நிமிர்ந்தான். அவர்களிடம் ஆதிரையை வரச் சொல்வதற்காக அங்கிருந்து வேகமாய் நகர்ந்தார் அந்த மருத்துவமனை ஊழியர். அதன் பிறகு அங்கே என்ன நடந்திருக்கும் என்பதை பதிவு செய்ய எனக்கு பயமாக இருக்கிறது. வாழ்க்கையை மாற்றக்கூடிய மற்றும் சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை ஃபீல் குட் தமிழ் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.